ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை இந்த ஆறு தலங்கள்லையும் இருக்கக்கூடிய கோவில்கள் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்னு சொல்கிறோம். இந்த அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்சீரலைவாய் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு தான் இன்றைக்கி போக போகிறோம். சென்னையிலேருந்து நாங்கள் பஸ்ஸு புக் பண்ணி தான் போயிருந்தோம். நைட்டு ஒன்பது ஐம்பதுக்கு வர வேண்டிய பஸ்ஸு பத்து ஐம்பதுக்கு ஒரு மணி நேரம் லேட்டாக வந்துச்சு. கேட்டதுக்கு டிராஃபிக் ரீசன் சொன்னாங்க. அதுக்கடுத்தது அந்த பஸ்ஸில் ஏறி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இடையில எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கண்டிப்பாக ரெஸ்ட் ரூமுக்கு நிப்பாட்டுவாங்க. இந்த பஸ்ஸு எங்கேயுமே நிறுத்தலை. கேட்டாலும் நிறுத்த மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்தது சண்டை போட்டு அந்த பஸ்ஸு ஒரு இடத்துல ரெஸ்ட் ரூமுக்கு நிறுத்த சொன்னோம். நாங்கள் திருச்செந்தூருக்கு ட்ராவல் பண்ண பஸ்ஸு இதுதான். நாங்கள் இது வரைக்கும் நிறைய டைம் திருச்செந்தூருக்கு போயிருக்கோம். எந்த பஸ்லேயும் இந்த அனுபவம் இல்லை. உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் போகிற இந்த வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தென்னை மரங்கள் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சென்னையிலேருந்து திருச்செந்தூருக்கு போயிட்டு சேர எங்களுக்கு பன்னெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. திருச்செந்தூர்னாலே செழிப்பான நகரம்னு சொல்லுவாங்க. இந்த திருச்செந்தூரை தமிழ் இலக்கியங்களில் திருச்சீரலைவாய், செந்தில் மாநகரம், ஜெயந்திபுரம், சிந்துபுரம்னு சொல்லுவாங்க. இந்த திருச்செந்தூர் கோவில் சுமார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கும் பழமையான ஒரு கோவில். இந்த கோவில் இருக்கக்கூடிய இடத்தை பார்த்தீங்கன்னா சந்தனமலையோடைய ஒரு பகுதின்னு சொல்லுவாங்க. இதுக்கு உதாரணமாக நீங்கள் முருகன் கோவிலில் முருகப்பெருமான கருவறையில் தரிசனம் செஞ்சுட்டு வெளிப்பிரகாரம் வழியாக வரும்பொழுது அங்கே பெருமாளையும் தரிசனம் செய்ய போவீங்க. பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு வெளிப்பக்கம் வரும்போது அந்த இடத்துல சந்தனமலையோட ஒரு பகுதியை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் திருச்செந்தூருக்கு வந்துட்டோம். திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஷேர் ஆட்டோ வசதி இருக்கும். ரெண்டு பேருக்கு நூறுரூபா வாங்குவாங்க. அங்கேருந்து ஷேர் ஆட்டோவில் வந்துட்டு இறங்கி இறங்குற இடத்துலேருந்து லெஃப்ட் பக்கம் திரும்பினீங்கன்னா இந்த ரோடு வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். நீங்கள் இங்கேயே எங்கேயாச்சும் ரூம் எடுத்து தங்கிக்கலாம். ஆனால் நாங்கள் ரூம் எதுவும் புக் பண்ணலை. நேராக இது வழியாக நடந்து போகணுன்னா இந்த இடத்துலேருந்து வெளியில் வரும்போது ரைட் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோவில் இருக்கும், தூண்டுகை விநாயகர் கோவில். நாங்கள் லெஃப்ட் சைடு திரும்பி போயிட்டோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லாக்கர் ஃபெசிலிட்டியோட ஒரு ரூம் இருக்கும். அதனால தான் நாங்கள் இந்த லெஃப்ட் சைடு போனோம். அந்த இடத்தோட பேர் திருவாவடுதுறை ஆதீனம். நாங்கள் மூணு பேர் போயிருந்ததுனால எங்களுக்கு முந்நூறுரூபா வாங்கியிருந்தாங்க. நாங்கள் போன இடம் இதுதான். இந்த இடத்துல எங்களோட அட்ரஸை நோட் பண்ணிவிட்டு பே பண்ணிவிட்டு எங்களுக்கு ஒரு லாக்கர் கொடுத்தாங்க. அந்த இடத்துல எங்களோட திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அதுக்கடுத்தது நாங்கள் பீச்சுக்கு கிளம்பிட்டோம். இந்த இடத்துல ஒரு காமன் ஹால் இருக்கும். இது ரெஸ்ட் ரூம் நீங்கள் பார்க்குறது. இது காமன் ஹாலு. இந்த இடத்துல வேணும்னா நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த இடம் ரொம்ப சுத்தமாக தான் இருக்குங்க. ரெஸ்ட் ரூம் பக்கத்துலேயே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற ரூமும் இருக்கிறதுனால லேடிஸ்க்கெலாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
நம்ம வந்து நைட்டு ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் தனியாக ரூம் எடுத்து தங்கலாம். ஆனால் நாங்கள் வந்தது நைட்டு பஸ்லேயே நைட்டு ஃபுல்லாக போயிடுச்சு. அதனால மார்னிங் வந்து குளிச்சுட்டு சாமி பார்த்துட்டு ஈவினிங்கே ரிட்டன் கிளம்புறதுனால நாங்கள் இந்த மாதிரி லாக்கர் ஃபெசிலிட்டி தான் மோஸ்ட்லி எடுப்போம். இப்போ நாங்கள் கடற்கரைக்கு போயிட்டுருக்கோம். இந்த வாசகத்தை பார்த்தீங்களா? அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் வேற யாரு, நம்ம முருகப்பெருமான் தான். அருணகிரிநாதரும் குமரகுருபர சுவாமிகளும் முருகப்பெருமானுடைய அருளாசியை பெற்றவர்கள். அதாவது குமரகுருபரர் வந்து ஸ்ரீவைகுண்டத்தில் பிறந்தவர். இவர் பிறந்த ஐந்து வயது வரைக்குமே இவருக்கு பேச்சு திறன் இல்லாமல் இருந்திருக்கு. இதனால வேதனை அடைஞ்ச அவர்களுடைய பெற்றோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திருச்செந்தூருக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய காலடியில் குமரகுருபர சுவாமியை போட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய கடலில் இறங்க முடிவு செஞ்சிட்ருக்காங்க. அதே சமயத்தில் முருகப்பெருமான் என்ன பண்ணியிருக்காருன்னா, குமரகுருபரருக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் ஒரே நேரத்தில் காட்சி தந்திருக்காரு. மனித வடிவத்தில் கையில் ஒரு மலரோட தோன்றி குமரகுருபர சுவாமி கிட்ட கேட்குறாரு முருகப்பெருமான், இது என்ன அப்படின்னு. அதற்கு குமரகுருபரர் பாட்டாவே பாடியிருக்காரு. அந்த சிறு வயதிலேயே அவர் எழுதிய பாடல்கள் தான் கந்தர் கலிவெண்பா. இந்த கந்தர் கலிவெண்பாவை பாடினால் நமக்கு எந்த தீமையும் நெருங்காது, பல நன்மைகள் நடக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பேச்சுத்திறன் இல்லாத குழந்தைகளுக்கும் பேச்சுத்திறன் வரும்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கியூ வந்துட்டு நூறுரூபா பே பண்ணி போகிற கியூ அது. இந்த கோவில் வரலாறு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். முன்பொரு காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் இருந்தாங்க. தேவர்களுக்கு அசுரர்களில் ஒருவரான சூரபத்மன் என்ன பண்ணுறாரு, அதிக அளவு தொல்லைகளை தராரு. இந்த சூரபத்மன் யாருன்னா, சிவபெருமானுடைய புதல்வரை தவிர வேறு யாராலையுமே தன்னை அழிக்க முடியாத அளவுக்கு ஒரு வரத்தை வந்து சிவபெருமான் கிட்ட இருந்து சூரபத்மன் வாங்குறாரு. சூரபத்மனுக்கு வரத்தை கொடுக்கிற சமயம் சிவபெருமான் யோகி நிலையில இருக்கிறாரு. யோகி நிலையில இருக்கக்கூடிய சிவபெருமானால புதல்வர்கள் வராது அப்படின்ற தைரியத்தால தான் இந்த வரத்தையே சூரபத்மன் வாங்குவாரு. ஆனா இதனால சூரபத்மன் என்ன செய்யறாருன்னா, இந்த வரத்தை பெற்றதுக்கு அப்புறம் சூரபத்மன் சும்மா இருப்பாரா? இருக்கிற தேவர்கள் எல்லாரையும் தொல்லை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவர்களுக்கு அதிக அளவு துன்புறுத்தல்களை தராரு. இதனால கோபமடைஞ்ச தேவர்கள் என்ன பண்றாங்கன்னா, சிவபெருமானை நோக்கி அவர்கிட்ட முறையிடுறதுக்காக போறாங்க. ஆனா சிவபெருமானும் யோகி நிலையில இருக்கிறாரு. அவரை யார் எழுப்பினாலும் அவர்களுக்கு அழிவு நிச்சயம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு நல்லா தெரியும். இதனால தேவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, மன்மதனை ஒரு ஆயுதமா உபயோகப்படுத்திக்கிறாங்க. மன்மதன் கிட்ட சொல்றாங்க, சிவபெருமானுடைய யோக நிலையை கலைச்சு பார்வதி தேவி கூட சேர்த்து வைக்கணும், அப்படின்னு சொல்லி சொல்றதுனால மன்மதனும் சிவபெருமானுடைய யோக நிலையை கலைக்க முற்படுகிறாரு. அவருடைய யோக நிலையையும் கலைச்சுடுறாரு. இதனால கோபம் அடைந்த சிவபெருமானும் என்ன பண்றாருன்னா அவருடைய நெற்றிக்கண்ணை திறந்து மன்மதனை எரிச்சு சாம்பலாக்கிடுறாரு. இதற்கப்புறம் தேவர்கள் என்ன செய்யறாங்கன்னா சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க. எங்களுடைய கஷ்டங்களை நீக்குவதற்காக உங்களை யோக நிலையிலேருந்து எழுப்புறதுக்காக தான் இந்த மன்மதனை நாங்கள் அனுப்பி வச்சோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சூரபத்மனால ஏற்பட்ட துன்புறுத்தல்களை எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறமா சிவபெருமானும் சாந்தமடைஞ்சு மன்மதனை மீண்டும் உயிர் பெற செய்கிறாரு. ஆனால் யாருடைய கண்ணுக்கும் தெரியாம அவருடைய மனைவியுடைய கண்ணுக்கு மட்டும் தெரியிற மாதிரி அவரை உயிர் பெற செய்கிறாரு. அந்த சூரபத்மனால ஏற்பட்ட கஷ்டங்களை எல்லாத்தையும் சிவபெருமான் கிட்ட முறையிட சிவபெருமானும் அவருடைய நெற்றி கண்ணிலிருந்து முருகப்பெருமானை தோற்றுவிக்கிறாரு. ஆறு தீ பிழம்புகளா ஏற்படுத்தி ஆறு குழந்தைகளை உருவாக்குறாரு. ஆறு குழந்தைகளையும் இந்த கார்த்திகை பெண்கள் வளர்க்குறாங்க. அதற்கப்புறம் பார்வதி தேவி இந்த ஆறு குழந்தைகளையும் ஒரு சேர எடுத்து ஒரு உருவமாகவும் ஆறு முகங்களையும் கொண்ட ஒரே உருவமாக மாத்துறாங்க. அதனால தான் அவருக்கு ஆறு முகம் அப்படின்ற பெயரும் வருது. அப்புறம் சூரபத்மனை வதம் செய்யணும்னு சொல்லி முருகப்பெருமானுக்கு ஆணையிடுறாரு சிவபெருமான். சிவபெருமானுடைய ஆணையை ஏற்றுக்கொண்டு முருகப்பெருமானும் திருச்செந்தூருக்கு புறப்பட்டு போறாரு. அதே சமயம் திருச்செந்தூர்ல குரு பகவான் தவம் புரிஞ்சிட்டு இருக்காரு. எதுக்கு அப்படின்னா முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக. அதனால முருகப்பெருமானும் குரு பகவானுக்கு காட்சி அளிக்கிறாரு. அவர்கிட்டயே சூரபத்மனை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாம முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்யறதுக்கு முன்னாடி அவருடைய படைத்தலைவனான வீரபாகுவை தூதனுப்பி வைக்கிறாரு. ஆனாலும் அதையும் பொருட்படுத்தாத சூரபத்மன் முருகப்பெருமானை போருக்கு அழைப்பாரு. இதனால கோபம் கொண்ட முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்வதற்காக புறப்பட்டு போறாரு. சிவபெருமானிடம் வரம் பெற்ற சூரபத்மனோ மாமரம் போல மாறி நிற்பாரு. முருகப்பெருமான் அவருடைய வேலாயுதத்தால அந்த மாமரத்தை ரெண்டு பாகமா கிழிச்சிடுவாரு. ஒரு பக்கம் மயிலாகவும் ஒரு பக்கம் சேவலாகவும் மாறிடும். இப்படி முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து வெற்றி பெற்ற காரணத்தினால அவருக்கு ஜெயந்திநாதர்ன்ற பெயரும் அந்த இடத்துக்கு ஜெயந்திபுரம்ன்ற பெயரும் இருந்துச்சு இதற்கு முன்பு காலத்துல. அது காலப்போக்குல மாறி செந்தில்நாதன்னும் திருச்செந்தூர்னும் மாறிடுச்சு. இந்த கோவில் கடல் மட்டத்திலிருந்து நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரத்துல இருக்கும். இந்த கோவிலுடைய எதிர்ப்புறத்துல ரெண்டு மயில்களுடைய சிலையும் ஒரு நந்தியோடைய சிலையும் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த ரெண்டு மயில்ல ஒரு மயில் வந்து இந்திரனையும் இன்னொரு மயில் வந்து சூரபத்மனையும் குறிக்கும். நந்தியம் பெருமான் வந்து பஞ்சலிங்கங்களுடைய வாகனமாக இருப்பாரு இந்த தலத்துல. கோயிலுடைய மூலவருக்கு பின்னாடி பக்கம் பஞ்சலிங்கங்கள் இருக்கும். முருகன் பூஜித்த பஞ்சலிங்கங்களை தரிசிக்க தனியா நம்ம கட்டணம் செலுத்தி போகணும். அது எல்லா நேரங்கள்லையும் அனுமதிக்கப்படுறது இல்லை. இந்த திருத்தலத்துல முருகப்பெருமான் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறாரு.
திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானை வணங்குவோருக்கு வாழ்வில் வெற்றிகள் கிடைக்கும்ன்றது ஒரு ஐதீகம். ஏவல், பில்லி, சூனியம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் கூட இந்த ஆலயத்தில் வழிபட்டால் அவர்களுடைய தீவினைகள் எல்லாமே நீங்கி பலன் பெறலாம். குழந்தை பேறு இல்லாதவர்களும் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு கோவிலை வலம் வந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்றாங்க. வாழ்நாள் முழுவதும் தவம் செய்து கிடைக்கக்கூடிய பலனை இந்த ஆலயத்துல ஒரு நாள் உபவாசம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் பெறலாம் என்று சூதமா முனிவர் சொல்லியிருக்காருங்க. நாங்கள் கடல்ல ரொம்ப நேரம் குளிச்சுட்டு இருந்தோங்க. நாங்கள் போனது அமாவாசை அன்னைக்கு. அதனாலயா என்னன்னு தெரியல, இந்த கடல்ல பாருங்க நிறைய துணியா இருக்கு. குளிச்சுட்டு நிறைய பேர் இந்த மாதிரி துணிகளை கடல்ல விட்டுட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி நம்மளோட போட்டிருக்க துணிகளை கழட்டி கடல்ல போட்டுட்டா நம்மளோட பாவ வினைகள் எல்லாமே நீங்கிடும்ன்றது ரொம்ப தவறுதலான ஒரு நம்பிக்கை. இதனால நீங்க புதுசா ஒரு பாவத்தை தான் செஞ்சுட்டு போயிருக்கீங்களே தவிர உங்களுடைய கர்ம வினைகள் எதுவுமே நீங்க போறது இல்லை. நீங்க அதை விட நீங்க செஞ்ச க பாவங்கள் நீங்கணும், கர்ம வினைகள் நீங்கணும் அப்படின்னா கடவுள்கிட்ட மனசார நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. அதற்கான ப தண்டனைகளோ இல்லை பாவ வினைகளோ குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதை தவிர்த்து இந்த மாதிரி கடல்ல துணிகளை போட்டுட்டு போறதுனால அடுத்து குளிக்க வர பக்தர்களுக்கும் இடையூறுதலாக தான் இருக்கு. ஏன்னா நான் குளிக்கும்போது என்னோட காலில் மாட்டி இது கொஞ்சம் தூரம் இழுத்துட்டு போயிடுச்சுங்க. இதனால நீங்க அந்த கடலையும் அசுத்தம் பண்றீங்க, அடுத்து வர பக்தர்களுக்கும் அது தொந்தரவா இருக்கும். அதனால என்னுடைய சிறிய வேண்டுகோள் என்னன்னா, இனிமே இந்த மாதிரி கடற்கரையில குளிக்கும்போது உங்களுடைய ஆடைகளை அதில் போட்டுட்டு வராதீங்க. இந்த கடல்ல நிறைய உயிரினங்களும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வர பக்தர்களுக்கும் அது தொந்தரவாக இருக்கும். அப்படியே ரொம்ப நேரம் என்னுடைய மாமா குளிச்சுட்டு வந்துட்டாரு. அடுத்தது என்னோட டர்ன்ற மாதிரி நான் கிளம்பிட்டேங்க. ஓ கடல் மாதா, இந்த அபலையை கொஞ்சம் ஏற்றுக்கோங்க அப்படின்ற மாதிரி நானும் கொஞ்ச நேரம் கிளம்பி பீச்சில் குளிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ நம்ம நாழிக்கிணறு தீர்த்தத்துக்கு தான் போகிறோம். ஆனால் இந்த நாழிக்கிணறு தீர்த்தம் இருக்கக்கூடிய இடம் வந்து புனரமைப்பு பணி நடக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு டேங்க்ல வச்சு ஒரு மூணு டைம் தலையில தண்ணி ஊற்றுவாங்க. சூரபத்மன் கூட போர் புரிந்த பின்னாடி தன்னுடைய படை வீரர்களுக்கு தீராத தாகம் ஏற்பட்டதுனால முருகப்பெருமான் அவருடைய வேலால ஒரு கிணறை உருவாக்குறாருங்க. அந்த கிணறு தான் இப்போ நாழி கிணறுன்னு சொல்றோம். திருச்செந்தூர்ல இதற்கு முன்னாடி இருபத்தி நாலு தீர்த்தங்கள் இருந்ததாகவும் சொல்லப்படுது. இப்போ கந்த புஷ்கரணி தீர்த்தம்னு சொல்லப்படக்கூடிய நாழி கிணறு மட்டும்தான் இருக்கு. இந்த தீர்த்தத்துல மட்டும்தான் பக்தர்கள் இப்பொழுது நீராடி வராங்க. கோவிலுக்கு தெற்கே வந்து இந்த நாழி கிணறு இருக்கும். அதாவது ஒரு சதுர அடி பரப்பும் ஏழு அடி ஆழமும் இருக்கக்கூடிய இந்த தீர்த்தம் உப்பு தன்மையே இல்லாத ஒரு நல்ல தண்ணின்னு சொல்றோம். கந்த கடவுளுடைய அருளால் அமைந்த இந்த தீர்த்தத்துல நீராடினால் சகல நன்மைகளும் அடைவார்கள்.
நாழி கிணறுலலாம் குளித்து முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் எடுத்து வச்சிருந்த ரூமுக்கு போயிட்டு அங்கே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்தது அடுத்தது எனக்கு பசிக்கும்ல அந்த மாதிரி சாப்பிட உட்காந்தாச்சுங்க. காலையிலேருந்து சாப்பிடல, ரொம்ப பசி. பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அதனால் சாப்பிட உட்காந்துட்டோம். சாப்பிட்டுட்டு கிளம்பலான்னு. ஆனால் இவர் பார்த்தீங்களா சாப்பிட மாட்டேன்ட்டாரு. முருகனை பார்த்துட்டு தான் சாப்பிடு பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து தூண்டுகை விநாயகரை தரிசனம் செய்ய போயிட்டோம். திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசிக்க வர பக்தர்கள் எல்லாரும் முதல்ல இந்த தூண்டுகை விநாயகரை தான் தரிசனம் பண்ணுவாங்க. அப்படியே இந்த பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு அந்த பிள்ளையாரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சூர தேங்காய் வாங்கி எங்கள் தலையெல்லாம் சுற்றி உடச்சிட்டு அதுக்கப்புறம் முருகனை பார்க்க கிளம்பிட்டோம். அப்படியே அங்கேருந்து கிளம்பி முருகப்பெருமானை பார்க்கறதுக்கு முன்னாடி அவருக்கு தேவையான பூக்களையும் அர்ச்சனை பொருட்களையும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இப்போ நம்ம முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்காக இந்த வழியாக நடந்து போகிறோம். போயிட்டு அந்த இடத்துல லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நூறுரூபா க்யூ இருக்கும். அந்த க்யூ வழியாக போனீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் குறைஞ்சது. கூட்டமாக இருந்தால் ரெண்டு மணி நேரம் பா ரெண்டு மணி நேரத்தில் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நாங்கள் சாமியை பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. இது நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஃப்ரீ தரிசன க்யூ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ஃப்ரீ தரிசன க்யூங்க. இது நிறைய கட்டிகிட்ருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே நிறைய இந்த கோவிலில் நிறைய மாற்றங்கள் மாறிடுச்சு. திருப்பதியில் எப்படி நம்ம க்யூவில் நின்று அப்புறம் ஒரு இடத்துல குடோனில் தங்கி அதுக்கப்புறமா பெருமாளை தரிசனம் செய்கிறோமோ, இந்த கோவிலும் ஃப்யூச்சரில் அந்த மாதிரி வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா க்யூ எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க. அந்த க்யூவில் நின்று ஃப்ரீ தரிசன க்யூலாம் பாருங்கள், இது எல்லாமே புதுசாக இப்போ கட்டியிருக்காங்க. இப்போ நாங்கள் சாமியை பார்த்துட்டு வெளியே வந்த நேரம் வந்து மூணு மணி இருக்குங்க. இப்போ இந்த டைமுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாகவே சாமியை பார்த்துட்டு வந்துடலாம். க்யூ எல்லாம் பாருங்கள் காலியாகவே இருக்குது. மூணு மணிக்கு மேலே நானும் பார்க்குறேன். இந்த மூணு நிறைய டைம் நோட் பண்ணியிருக்கேன். த்ரீ ஓ கிளாக் மேலே வந்துட்டு இந்த க்யூ எல்லாம் ரொம்ப காலியாக கம்மியாக தான் இருக்கும். அந்த நேரம் போனீங்கன்னா ஒரு மணி நேரத்துலையே நீங்கள் முருகப்பெருமானை அழகாக தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த ஃப்ரீ தரிசன க்யூக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அன்னதானம் இடம் இருக்கும். அதுக்கு ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு நீங்கள் நிதானமாக வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு வரலாம். அன்னதானம் ரொம்ப அருமையாக இருக்கும். நாங்கள் ஒரு முறை சாப்பிட்ருக்கோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. இந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய வேலில் சூரிய வெளிச்சம் படும்போது அது ரொம்பவும் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற இடம் பகவான் ஸ்ரீ நாராயணன் வைகுண்டரா அவதாரம் எடுத்த இடத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குற அந்த இடத்துக்கு தான் நடந்து போயிட்டுருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் ஆகும் அங்கே போகிறதுக்கு. கலியுகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தீய சக்தியும் அழித்து தர்ம யுகமாக மாற்றுறதுக்காக தான் பகவான் நாராயணன் பத்தாவது அவதாரமாக ஆதி நாராயணனுக்கும் திருமகள் மகாலட்சுமிக்கும் வைகுண்டராக மனித வடிவத்தில் அவதாரம் எடுத்திருப்பாரு. இப்போ நீங்கள் பார்க்குற இடம் தான் இது, ஐயா வைகுண்டருடைய திருத்தலம். அடுத்ததா இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னா இந்த சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு தான் போக போகிறோம். இவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சுப்பிரமணிய சுவாமி கோயிலுடைய திருப்பணியை செஞ்சு ஐந்து சித்தர்கள் இருக்கிறாங்க. அந்த ஐந்து சித்தர்களும் ஜீவ சமாதியை அடைஞ்சிருப்பாங்க. அதில் நால்வருடைய ஜீவ சமாதி திருச்செந்தூர்லையும், அதாவது மௌனசுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி, இந்த மூவருடைய ஜீவ சமாதியும் ஒரே இடத்துல நாழிக்கிணறுக்கு பக்கத்தில் இருக்கும். அடுத்தது நாலாவதாக இருக்கக்கூடிய தேசிக மூர்த்தி, அந்த சாமியோடைய ஜீவ சமாதி ராஜகோபுரத்துடைய வடக்கு புறத்தில் இருக்கும். அஞ்சாவதாக இருக்கக்கூடிய சித்தர் வள்ளிநாயகம், அவருடைய ஜீவ சமாதி ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கக்கூடிய ஆழ்வார் தோப்புலையும் இருக்கும். மௌனசுவாமி, காசி சுவாமி, தேசிகமூர்த்தி இவர்களுடைய சிலை உருவத்தை பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு உள்புறம் சுற்றிட்டு வரும்போது குரு பகவானை தரிசனம் செய்ய போவோம். அந்த இடத்துல அவருக்கு எதிர்ப்புறத்தில் பார்த்தீங்கன்னா தூண்களில் இந்த மூவருடைய சிலை வடிவத்தை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம போகிற இடம் ஆறுமுக சுவாமி, மௌனசுவாமி, காசி சுவாமி இவர்களுடைய ஜீவ சமாதியை பார்க்க தான் போகிறோம். இந்த ஜீவ சமாதி இருக்கக்கூடிய இடத்துல குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமை அன்னைக்கு அமர்ந்து மனதார பிரார்த்தனை செஞ்சோம்னா நம்மளுடைய மனக்கவலை எல்லாமே நீங்கி நம்மளுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லப்படுது. அப்புறம் நாங்கள் பஸ்ஸை புக் பண்ணியிருந்தோம். அது வர லேட் ஆகும். அதனால் அப்படியே அங்கே இருக்கக்கூடிய கிளி ஜோசியம் பார்க்கலாம்னு போயிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு கிளி ஜோசியம் பார்த்தோம். எல்லாருக்கும் நல்லதாக தான் சொல்லுச்சு. ஆனால் எனக்கு மட்டும் நாகதோஷம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுச்சு. அதனால நான் கிளியை நம்பாமல் மறுபடியும் வேறு வேறு ரெண்டு கிளி ஜோசியமும் பார்த்தேன். எனக்கு மட்டும் பார்த்தேன். ஆனால் மூணு கிளியும் ஒரே மாதிரி சொல்லி வச்ச மாதிரி ஒரே கார்டு தான். அதாவது பாம்பு படம் போட்டால் அந்த ஒரே கார்டை தான் எனக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துச்சு. அதனால எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. கிளி உண்மையை சொல்லுமான்னு தெரியல. உங்களுக்கும் இந்த அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆகிடுச்சு. நாங்கள் ரிட்டன் கிளம்பிட்டோம். பாய் பாய். நாங்கள் அடுத்ததாக
பெருசா தெரியுது.
போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சோளிங்கருக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய யோக நரசிம்மரையும் யோக ஆஞ்சநேயரையும் தரிசனம் செய்ய போகிறோம்.
ஏன் நம்ம ஒரு கூட கூட எடுக்கல.